திருவாலங்காடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வண்டார் குழலி அம்மன் உடனுறை வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் கமலத்தேர் திருவிழா திருவாலங்காடு ஒன்றிய வன்னிய குல சஸ்திரியர் சங்கம் சார்பில் நடைபெற்றது. விழாவில் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் சித்திரை பெருவிழா மாநாடு வெற்றி பெற தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வண்டார் குழலி அம்மன் உடனுறை வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் கமலத்தேர் திருவிழா திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் திருவாலங்காடு ஒன்றிய வன்னிய குல சஸ்திரியர் சங்கம் சார்பில் நடைபெற்றது. விழாவில் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு சிறப்பித்தார். அவருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சண்ட மேளம் முழங்க ஆரத்தி எடுத்து மாலை மற்றும் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் சமூக நீதி சாதி வாரி கணக்கெடுப்பை வென்றெடுக்க சித்திரை முழுநிலவு மே பதினொன்று அன்று மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்கும் வன்னியர் இளைஞர் சித்திரை பெருவிழா மாநாட்டிற்கான அழைப்பிதழை அம்மனிடம் வைத்து மாநாடு வெற்றி பெற சிறப்பு பூஜை நடத்தி மக்களோடு மக்களாக கமலத்தேர் இழுத்து வழிபட்டார். அதனைத் தொடர்ந்து பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் வன்னியர் சங்க கல்வெட்டை பார்வையிட்டார். இதில் விழாவில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலா என்கிற பாலயோகி, திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளரும் மாநில இளைஞர் சங்க செயலாளருமான பொன் கங்காதரன், மேற்கு மாவட்ட செயலாளர் இ தினேஷ்குமார், மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் பூபதி, அரக்கோணம் மாவட்ட செயலாளர் சரவணன், அரக்கோணம் தொகுதி பொறுப்பாளர் செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நீர் வழித்து ஆகாசம் கூற்றை உடைத்து அடைக்கின்ற தடுப்பு மரம் கொண்டு செல்லும் வாகனம் பெருவிழாவை காண வருகை புரிந்துள்ள.
இல்ல இல்ல வாங்கிட்டு வா, கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்க. நீ அண்ணி
ஓகே.
திருவுருள் சைவ நெறிக்கருவூலம் தென் தமிழில் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்கம்பரோ பதம் போற்றி. இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண் சொத்தேசம் மதிமலி வாய் மலர்ந்து அருளும் சிறப்பு காமாம்.
தெற்கு மாட வீதியின் வழியாக.
வழி கொடுத்தனடி வழிபடும்.